ஸோ நம்ம சூச்சோ உள்ள இருக்க ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்டுக்கு தான் வந்திருக்கோம்.
யாருக்கு சௌமியன்? சீமியன் யாருக்கு?
எனக்கு தான்.
ஃப்ரைட் ரைஸ் நம்ம இப்போ வாங்க போகிறோம். என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்க வேலு?
சஃபன் உங்களுக்கு. ஆ, ஒரு சீமியன்.
என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்க? சீமி அண்ணா.
சீமியனா noodles, small noodles, ஒரு ரைஸு, ரெண்டு ரைஸ் ஆர்டர் பண்ணிருக்கோம்.
Okay done. ஓகே okay done. வா, என்ன குளிரு. அப்பா, நீ பறக்க பறக்க போடுறா தலைவர். நமக்கு போடும்போது நான் காமிக்கிறேன் ப்ராப்பரா. யாருக்கு போடுறா அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. நிறைய கடை இருக்குது. அது மாதிரி கபாபுக்கே நிறைய கடை இருக்கு. ஸோ ஸ்டிக்ஸ் இது நம்ம எடுத்து கொடுத்தோன்னா அவங்க இது பண்ணி தந்துடுவாங்க. ஸோ ஃபிஷ் இருக்கு, ஸ்குட் இருக்கு, இந்த பூச்சி. ஸோ நான் என்னது தெரியலையே.
என்ன கத்துறாரு? பிரெட் வாங்கிக்கலாம்.
பிரெட் வாங்கிக்கலாமா? என்ன பிரெட் வாங்கிக்கலாமா?
வேண்டாம்.
என்ன காளான்லாம் இருக்குடா.
ஏ, எனக்கு ரெண்டு உருளைக்கிழங்கு மட்டும் எடுத்து வைங்க.
உருளைக்கிழங்க. ஏ சாப்பிடு சாப்பிடு, வர வர வர. ஊப்பு. வேற என்ன இருக்கு? இங்க போய் வாத்துக்கறி, வாத்துக்கறி தலை இருக்கு. ஏய் இங்க பாரு, சிப்பி இருக்கு.
நான் சாப்பிட்டுருக்கேன்.
எவ்வளவு? இதெல்லாம் வாத்து தலை, வாத்தோட தலை, வாத்து கழுத்து, வாத்து ஈரல், வாத்தாவே இருக்குல்ல. என்னது போட்டி இருக்கு பாரு. இங்க வா. ஆ யாரு?
நான் இந்த கடையை சொன்னேன், இந்த கடை நல்லா இருக்கும்.
கேக், கபாப், சிக்கனு, மட்டனு எல்லாமே இருக்கு. ஊர்ல உள்ள எல்லாமே இருக்கு.
போண்டாவும் இருக்குடி.
வாங்குறேன் வாங்குறேன். இது வேணுமா? இந்த சிக்கன் சாப்பிட மாட்டியாடா?
அது சிக்கன் 01 கேளுடி
அது என்னதுக்கா?
சிக்கன் தான்.
ஃபர்ஸ்ட். அது
சரி, இதை சாப்பிடுறியா, இது சாப்பிடுறியா?
இது
ஓகே, வெஜிடபிள்ஸ்லேயும் நிறைய இருக்கு கபாப் போடுற மாதிரி.
சீரோமா.
ஸோ அடுத்து அதே மாதிரி நிறைய கடைகள் இருக்கு பாருங்க. ஸோ இது ஒரு வெரைட்டியான ஃபுட்டு. ஸோ பன்னி தான் நிறைய வச்சுருக்காங்க. இந்த ஆளு ஏதோ மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாரு, மசாலா போட்டு. அவர் கேட்கும்போது மசாலாக்கு ஏற்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாரு.
இங்கே ஒரு நூடுல்ஸ் கடை இருக்குது. ஸோ ஃப்ரைட் ரைஸ் கடை. ஸோ ஃப்ரைட் ரைஸ்க்கு ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸுக்கு நூடுல்ஸு, அந்த மாதிரி இங்கே ஒரு பிங்க் கடை இருக்குது, பிங்க் போடுற கடை. ஸோ அடுத்து இங்கே ஒரு பரோட்டா டைப்பில் ஒரு ஸ்டஃப்டு பவுஸ் மாதிரி இருக்குது, தெரில எக்ஸாக்டாக, பட் நூல் நூலாக இருக்குது பார்க்குறதுக்கு பரோட்டாவே. இங்கே பார்த்தா கபாப் சுற்றுற மாதிரி இருக்குது. வாத்து சிக்கன் எல்லாமே இருக்க மாதிரி இருக்கு. ஸோ
நானும் வளர்ற பையன் தான், நல்லா சாப்பிட்றேன் பத்தியா?
என்ன ரெண்டு போடு?
காலிஃப்ளவர்.
காலிஃப்ளவர் ரெண்டு போடா. ஓகே.
என்னெல்லாம்?
என்னலா
தோங்களா? உங்களுக்கு என்ன லாபம் அதை சொல்லுங்க.
இருக்கா?
ம்.
என்னது இது?
சிக்கன்.
இதுவா? ஓகே, இங்கே ஒன்று எடு பார்ப்போம்.
சூடா இருக்கு.
சூடாக இருக்கா? ஓகே, ஜூம் அவுட் ஆகுது. Okay done. நல்லா தான் இருக்கு. ஃப்ரெஷ்ஷாக போகிற பரோட்டா. தண்ணி போட்டு கழுவிட்டாரு. என்னது? ஓகே, முட்டையை உடச்சு போட்டாச்சு. மிளகா, கேரட்டு, என்னதா கார்லிக்கா?
கார்லிக் பெட்டரானா?
தெரில, என்னமோ போடுறான்.
ஐயோ.
அப்பா என்னம்மா? இது சோயா சாஸ், அஜினோமோட்டோ, உப்பு. என்ன சிக்கன் ஃப்ரைட் ரைஸா? சிக்கன் ஃப்ரைட் ரைஸா?
Egg fried rice.
முடிஞ்சிருச்சா? ஓகே, முடிஞ்சிருச்சு. பாக்ஸு போட்டாச்சு.
இதான் ஒரிஜினல் ஃப்ரைட் ரைஸ். எவ்வளவு?
12
12 ஆரம்பியா 120 ரூபாய்க்கு. ஸோ இதான் கிரேஃபிஷ். உயிரோட அப்படியே சட்டிக்குள்ள போட்டு வறுத்து எடுத்து வச்சிருப்பாங்க. சாஸ் எல்லாம் போட்டு.
你把这个猪放那儿，一会儿我又他妈。
இது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம எடுக்கணும். இங்கேருந்து வந்து எடுத்து கொடுக்கணும். லைக் ஃப்ளாஷ் போட்டு எடுக்கிறேன். ஸோ இதை நம்ம வெயிட்டு போட்டு எடுத்து கொடுத்தோம்னா உயிரோட இருக்கும். அப்படியே உயிரோட அந்த இதில் வெயிட்டு போட்டு அவங்க சாஸ் ரெடி பண்ணிடுவாங்க. அந்த சாஸுக்குள்ள உயிரோட அப்படியே தூக்கி போட்டுருவாங்க. போட்டு உடச்சிக்கிட்டு பீரும் வச்சு சேர்த்து வச்சு சாப்பிடுவாங்க. இது நம்ம காக்கை சுத்தி இது ஒரு நிலக்கடலை.
有点脏了。
so இது ஒரு வெரைட்டியான டிஷ் இங்கே. ஸோ அதே மாதிரி இங்கே ஆயிஸ்டர் கடை இது. ஸோ இந்த இதுவுமே நல்லா இருக்கும். லைக் ஆயிஸ்டர் உடச்சி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த ஆயிஸ்டர் தான். ஸோ இதை வந்து கபாப் மாதிரி பண்ணி தருவாங்க. லைக் நல்லா சாஸ் எல்லாம் போட்டு இந்த மாதிரி இருக்கும். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வேலு எப்படி இருக்கு?
வேற லெவல். இன்னைக்கு ஒரு புடி
வேற லெவலு. இன்னைக்கு ஒரு புடியா? என்ன சிக்கனா வெஜ்ஜா?
வெஜிடேரியன்.
வெஜிடேரியனா நூடுல்ஸா?
ஐயோ காரம். பொட்டேட்டோல இவ்ளோ
ம்
ஐயோ காரமா.
காரமா?
என்னம்மா கவருக்குள்ளேயே சாப்பிட்ற?
நான் சாப்பிடலண்ணா. அண்ணனோட டேஸ்ட் பண்ணி பார்த்தா ரொம்ப
எதை?
சாப்பிடுங்க.
காரமா இருக்கு.
சோங்களா சொல்லியிருந்தான்.
ஓகே, இதுதான் ஒரிஜினல் ஃப்ரைட் ரைஸ். நம்ம ஊரில் தான் ஏமாத்துறாங்க. ஸோ இது வந்து ஜீரக சம்பாலாம் கிடையாது, நார்மல் சைனீஸ் அரிசி. அதாவது நம்ம ஒரு ரேஷன் அரிசி ரேஞ்சில் தான் இருக்கும். இதில் தான் ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறோம். ஸோ நல்லா தான் இருக்கும்.
டேஸ்ட் பண்ணுங்க. நூடுல்ஸ் நல்லா டேஸ்ட் பண்ணுங்க. ம்
சீரக சம்பா.
இது முட்டை போடாத ஃப்ரைட் ரைஸ்.
நீ சாப்பிடு.
முட்டை போட சாப்பிட மாட்டியோ? ஓகே.
நேத்து சாப்பிட்டேன்.
ம்
இதுவே பெட்டரா இருந்துச்சு.
ம் ம் பொறுமை பொறுமை.
ஏய்
பொறுமாய் பொறுமாய்.
இங்கே ட்ரை பண்ணுங்க ஜி.
ஸோ கபாப்ஸ் காமியே.
வீட்டுக்கு போய் சாப்பிடலாம். சரி பாருங்க, சாப்பிட்டு பாருங்க.
சிக்கன்,
ஓகே,
இன்னொரு சிக்கன்.
இன்னொரு சிக்கன்,
ஜி கொஞ்சம் நூடுல்ஸ் எடுத்து வைக்கிறேன், சாப்பிடுங்க ஜி.
எனக்கு வேணாம். போண்டா.
இன்னொரு சிக்கனு போண்டா.
சும்மா கொஞ்சமா டேஸ்ட் பண்ணுங்க.
ஓகே,
சும்மா இவ்வளோ வைக்கிறேன் பிரியோ.
சீ
சும்மா கொஞ்சமா டேஸ்ட் பண்ணுங்க. ஒன்றும் அவ்வளோ
ஐயோ பொட்டேட்டோ காணோம்.
பொட்டேட்டோ காலி.
பொட்டேட்டோ காணுமா?
உள்ள உரி இருக்கு உள்ள.
அப்பெல்லாம் இல்லை, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பொட்டேட்டோ உள்ள கிடக்கு.
காலிஃப்ளவர் எங்க?
பொட்டேட்டோ உள்ள கிடக்குக்கா.
காலிஃபிளவர் என் வயிற்றுக்குள்ள இருக்கு.
காலிஃப்ளவரில் பத்மபிரியா காலி பண்ணி.
இல்ல, ஒன்னே ஒண்ணுதான் நான் சாப்பிட்டு பார்த்தேன்.
அவ்வளவுதான். இந்த சிக்கனை எடுத்து
ஸோ ஓகே,
அதுக்குள்ளேயே இப்போ பேசி காலி பண்ணுவாங்க.
இந்தாங்க, இது கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
அது சிக்கனா?
ஸோ சாப்பிட போகிறோம்.
இல்ல இல்ல வெஜ்ஜு.
ஜி ரைஸ்லாம் சாப்பிட்டா நீங்கள் டேஸ்ட் மட்டும் பண்ணுங்க.
பாய்.
இல்ல நான்.